ஆனால் இவ்வளோ பெரிய சிலை இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த விமானத்தில் தான் நம்ம நிற்கவே செய்கிறோம்.
அந்த கல்வெட்டில் ஓலைச்சுவடியில் ஆராய்ச்சி எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தாங்க, எடுக்க முடியலை. ஜேசிபி எல்லாம் வந்து மாட்டிக்கிச்சு.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நாம பூதலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சஞ்சீவிபுரம் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 1300 வருஷம் பழமையான, அதுவும் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் 90% கிட்ட அழிஞ்சு போன நிலையில இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கோயிலையும் இந்த இடத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வயல்களுக்கு நடுவில் வெறுமனே லிங்கத்தடி மட்டும் புதஞ்சிருக்க ஒரு இடத்தையும் தான் நம்ம இந்த காணொலி மூலயமா பார்க்க போகிறோம். இப்போது நம்ம இறங்கி வந்தோம்லங்க, இதுதான் அந்த கோயிலுக்கு வரத்துக்கான பாதை. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா வயலுக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்குது. இங்கேருந்து இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், மரங்கள் தான் வந்து இந்த இடத்தையே தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி அங்கேருந்து பார்க்கும்போதே நமக்கு அப்படி தான் தெரியவே செய்யும். இதோட கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஃபுல்லாக கருங்கற்களையும் அதுக்கப்புறமா செங்கற்களையும் வச்சு மேலே அந்த விமானத்தை வந்து எழுப்பியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்க ஒரு கோயில் தான். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலோட கற்கள் எல்லாமே அங்கங்கே அப்படியே செதறி போய் கிடக்குதுங்க. இதோ இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த கோயில் தூண்கள் இருக்கும்ல, அந்த தூண்களில் இருக்க எல்லா கற்களுமே இங்கே பாருங்கள் எல்லாமே செதறி போய் கிடக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு டிசைனாக இருக்கக்கூடிய இந்த கல். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வயலுக்கு நடுவில் அப்படியே புதஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய ஊரே இருந்திருக்குங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பெரிய ஊரே இருந்து அதுக்கப்புறமா கால மாற்றத்தால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு இருக்குது. இப்போ நம்ம இறங்கி வந்த இந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆறு இருக்குது. ஸோ அந்த ஆறு இல்லை அதுக்கப்புறமா ஏற்பட்ட காலநிலை மாற்றங்களால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஃப்ளட்டு வந்தப்பவும் சரி மற்ற விஷயங்களாலையும் இந்த ஊர் வந்து என்ன ஆயிருக்குனாக்கா வெளியில் அப்படியே போயிட்டாங்க. இந்த இடத்த காலி பண்ணிட்டு வெளில போயிட்டாங்க. ஸோ போனதுக்கு அப்புறமா இந்த கோயில் அப்படியே இருந்திருந்திருக்கு. அப்புறமா அப்படியே காலப்போக்கில் இந்த கோயில் அப்படியே சிதைஞ்சு போயிருந்திருக்கு. இந்த இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கோயிலோட கல் எல்லாமே அப்படியே கீழே விழுந்து சதஞ்சு போய் கிடக்கு. பா இங்கே பாருங்களேன், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோயில். தெரிஞ்சு இந்த கோயில் அப்படியே இறங்கி இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இங்கே பாருங்களேன், இதோட கோயிலோட என்ட்ரன்ஸ் என்னவோ அந்த பக்கமாக இருக்குது. இது வந்து கருவறையோட அந்த லாஸ்ட் பாகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தடுப்பு செவரு. ஆனால் அந்த தடுப்பு செவரே உடஞ்சி போயிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வேற மாதிரி இருக்குல்ல. இங்கே பாருங்க, இந்த மரம் உள்ள வரைக்கும் அப்படியே வந்திருக்கு பாருங்க. இந்த கருங்கலை தாண்டி இந்த மரம் உள்ள அப்படியே வந்து இந்த கோயிலை சதைச்சு விட்டுருக்கு. பா சூப்பராக இருக்குங்க. ஒரு கோயிலோட கருவறை நம்ம தலையிலேருந்து கொஞ்சம் தூரம் மட்டும்தாங்க இருக்கு. இந்த அளவுக்கான ஒரு டிஸ்டன்ஸ்ல இதான் மொதல் தடவை நம்ம நின்று பார்க்கறது. ஏய் கல்வெட்டு இங்கே பாருப்பா, இங்கே இருந்திருக்கு. தூ தெரியுதா? இங்கே பாருங்க. ஆனால் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு.
கல்வெட்டுலாம் இருந்திருக்குங்க. கல்வெட்டு இருந்து அப்படியே அழிஞ்சு போயிருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் வந்து அப்படியே கீழே அப்படியே இறங்கியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ தனிஞ்சு இருக்க மாதிரி இந்த கோயில் வந்து உருவாக்கியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான இடமா தான் இருந்திருக்கணும். ஆனால் இது அப்படியே கீழே தனிஞ்சு போயிருக்கு. வாங்க இது வழியாக போய் பார்ப்போமா அந்த என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு. கீழே குனிஞ்சு தான் வரணும், பார்த்து வரீங்களா? அம்மா காலு இருங்க வரேன். ஏ வாங்க, இங்கே வந்து பாருங்களேன். வா இங்கே கொடுங்க, பார்த்து வாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து கருவறையோட நுழைவாயிலுங்க. இந்த கருவறையோட நுழைவாயில் வழியாக தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ எக்ஸாக்டாக சொல்லணுன்னா இந்த விமானம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த விமானத்தில் தான் நம்ம நிற்கவே செய்கிறோம். அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து கீழே அப்படியே தனிஞ்சு போய் இருக்குது. ஸோ இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே சிதைவுட்டுருச்சு. இந்த இடம் தான் வந்து இந்த கோயிலுக்கான நுழைவாயில், அதாவது கருவறைக்கான நுழைவாயில். சிதைஞ்சு போன விமானத்தை இவ்வளோ க்ளோஸ்அப்பில் இருந்து பார்க்கறது இதான் மொதல் தடவை. ஸோ எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க. முழுக்க முழுக்க அந்த கோயில் சாஞ்சிச்சா இல்லை இறங்குச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பார்க்குற வரைக்குமே எனக்கு ஃபீல் ஆகுற வரைக்கும் என்னென்னா இந்த கோயில் வந்து அப்படியே ஃபுல்லாக கீழே இறங்கி தான் போயிருக்கு. ஏன்னா இவ்வளோ கம்மியாக வந்து ஒரு அடித்தளம் மாதிரி வச்சு இந்த விஷயத்த கட்டியிருக்கிறதுக்கு, இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்கிறதுக்கு வாய்ப்பு என்னவோ கம்மி தான். ஸோ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வேறு வழி கிடையாது. நம்ம இப்போ இருக்க இந்த உண்மையான நிதர்சனத்தை நம்ம ஏற்றுட்டு தான் போய் ஆகணும். இந்த கோயிலில் இருந்த மூலவர் சிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமானை தான் வச்சு வழிபட்டிருக்காங்க. ஸோ சிவபெருமான், அதுக்கப்புறம் இங்கே இருந்த நந்தி சிலையை வந்து நந்தி பெருமானோட சிலையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சு இந்த கோயிலோட கற்களையே எடுத்து வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சின்னதாக ஒரு வீடு மாதிரி கட்டி அதில் வந்து வச்சு இப்போதைக்கு வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இங்கே வாங்க காட்டுறேன். ஸோ இவர் தான் நமக்கு இந்த கோயிலில் இருந்து வழிபட்ட சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் தாங்க. இப்போ வரைக்கும் எவ்வளவோ கோயில்கள் வந்து இடிப்பட்ட நிலையில அப்படியே கைவிடப்பட்டு சுவாமியெல்லாம் சரியான வழிபாடு இல்லாமல் இருக்கு. ஆனால் இந்த கோயிலில் இருக்க சுவாமியை எடுத்து இப்போ வரைக்கும் வழிபட்டுட்டு இருக்கிறத நினைக்க வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்லையே இன்னும் நிறைய சிலைகள் இருந்திருக்கும் போல். தோ இங்கே பாருங்களேன். ஆனால் இது என்ன சிலை அப்படின்றது என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு நாகத்தோட முகம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த சிலை இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சைடு ஒரு சிலை இருக்குது. அந்த சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாதி உடம்பு உடைப்பட்ட நிலையில இருக்குது. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கம் வந்து இருக்குங்க. ஸோ சிங்கமும் பக்கத்தில் இன்னொரு சுவாமியும் இருக்குது. இது இல்லாமல் இந்த இடத்துல இன்னும் ரெண்டு நந்திகள் இருக்குங்க. ஒன்று வந்து பெரிய நந்தியாகவும் இன்னொன்று சின்ன நந்தியாகவும் இருக்கும். இந்த ரெண்டு நந்தியுமே பாருங்க, அவ்வளோ அழகாக இந்த நந்தியை செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலில் நிறைய கல்வெட்டுகள் இருந்திருக்கு. அதில் செதஞ்சு போன ஒரு கல்வெட்டு பார்த்துருப்போம்ல, அதே மாதிரியே கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வெட்டுகள் இருந்திருக்குங்க. இதோ இந்த இடத்துலலாம் பாருங்களேன். வாங்க இங்கே வாங்க காட்டுறேன். ஐயோ செருப்பு போடலையே. சரி ஓகே, பார்த்து இதோ இந்த கல்லுலலாம் கல்வெட்டு இருந்து கல்வெட்டு எழுத்துக்கள் வந்து மறைஞ்சு போயிருக்கு. ஸோ இதுக்கடுத்து அப்படியே நம்ம இந்த சைடு கோயிலோட பேக் சைடு வந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கல்வெட்டு என்ன இருக்குனாக்கா தலைகீழாக வைக்கப்பட்டிருக்குங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது நமக்கு சரிவர தெரியல. ஆனால் இந்த கல்வெட்டு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா அப்படியே தலைகீழாக கீழே விழுந்திருக்கும் போல இருக்கு இந்த கல். இந்த கல்லை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தலைகீழாக வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கேயே இன்னொரு கல்வெட்டும் கூட இருக்குது. கல்வெட்டில் வந்து என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் படிக்க தெரிஞ்ச வரைக்கும் நான் படிக்கிறேன். ஸோ இதில் வந்து இங்கே ரோ இ தி அப்படின்னு இது வரைக்கும் எழுதியிருக்குங்க. அப்புறம் இங்கே வந்து இர் கு அப்படின்னு எழுதியிருக்கு. தென் அதுக்கடுத்து வருஷத்து, அதுக்கப்புறமா இங்கே வந்து புகும்படி உடையான் விசயாலயமும் அப்படின்னு போட்டு இங்கே ஸ்ரீ வாதம்பி வளத்தார் மது அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த கல்வெட்டுப்படி இதில் என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. பட் எனக்கு நல்லா தெரிஞ்சது இந்த விசயாலயமும் போட்டு அதுக்கப்புறமா இந்த வாதம்பி வளத்தார் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஸோ இது கோயிலோட பேரா இல்லை கட்டினவரோட பேரா இல்லை வேற இந்த இடத்துக்கான பேரா அப்படின்றது எனக்கு சரிவர தெரியல. எஞ்சிருக்கிற இந்த கல்வெட்டுகளின் படி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பெருசாக இந்த கோயிலை பற்றி எந்த ஒரு விவரமும் தெரியல. இது பாண்டியர்கள் காலத்து கல்வெட்டு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கல்வெட்டு கூட இருக்குது. இந்த பாருங்க, தெரியுதா? இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. சே இ தா இரு செய்தார். மேலே என்ன எழுதியிருக்கு? இல்லை எனக்கு இது வெறும் கண்ணால் பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரிலங்க. ஏன்னா எல்லாமே அழிஞ்சு போச்சு. முக்கால்வாசி அழிஞ்சு போன காரணத்தினால நமக்கு இது சரிவரியாக என்ன எழுத்துக்கள் அங்கே இருக்குது அப்படின்றது தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இங்கே கீழே கிடக்கிற இவ்வளோ இந்த கோயில் கல்லுகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணால் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோயிலை பற்றின நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. ஏன்னா இவ்வளோ சூப்பரான ஒரு கோயில், ஆனால் முற்றிலுமாக அழிஞ்சு போய் இவ்வளோ கல்வெட்டுகள் இருந்து இந்த கல்வெட்டுகளும் அழிஞ்சு போய் சுவாமியை வந்து தனியாக எடுத்து வச்சிருக்க நிலமையில தான் இந்த இடம் இருக்குது. ஸோ இதுக்கடுத்து இன்னொரு லிங்கத்தடி மட்டும் இருக்குன்னு சொல்லி சொன்னால அந்த இடத்த நம்ம போய் பார்க்கலாம். வயலுக்கு நடுவில் லிங்கத்தடி மட்டும் இருக்குன்னு சொன்னோம்லங்க, அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த நம்ம மெயின் ரோட்ல இருக்கோம். மெயின் ரோட்லேருந்து அங்கே பாருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும் வயலுக்கு நடுவில் லிங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல இருக்குது. ஸோ அது இறங்கி போகிறதுக்கான வழி இந்த இதுலேருந்து இறங்கி போகணும். இறங்கி நம்ம வரப்பு இருக்க வழியாக போனால் தான் போய் அங்கே சிவனை பார்க்க முடியும். சிவன் மட்டும் அங்கே கிடையாதுங்க, இன்னும் நிறைய பெரிய பெரிய சுவாமி சிலைகள் எல்லாமே அங்கே இருக்குது. வாங்க அது எல்லாத்தையுமே நம்ம போய் பார்க்கலாம். கால் வேற பயங்கரமாக வலிக்குது. அந்த கோயிலே வேற லைட்டாக என்ன ஆயிடுச்சுனாக்க வலிக்கி விட்டுருச்சு. அதுலேயே கால் திரும்ப ஓரளவுக்கு நல்லா இருந்தது, திரும்பவும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ
நடந்தா போகணும்.
தண்ணியில் நடந்து போகணுமா? ஐயோ சரி ஓகே, வேற வழி இல்லை. இந்த பாருங்க இப்போ தெரியுதுல உங்களுக்கு இந்த சறுக்கல் மாதிரி. ஸோ இந்த சறுக்கல்லேருந்து இந்த வாய்க்கால்ல இறங்கி தான் நம்ம அங்கே லிங்கத்திட்ட போகணும். வாங்க போய் பார்ப்போம். தண்ணியில காலே வைக்கக்கூடாதுன்னு நினச்சா வேற வழி இல்லாம வைக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி நல்லா சில்லு சில்லுன்னு இருக்கு, சில்லு சில்லுன்னு இருக்கு. எப்படி போறது? ஸோ இந்த வழியா தான் போகணும் போல. காத்து செம்மையா அடிக்குதுங்க, வேற மாதிரி அடிக்குது காத்து. ஏதோ அங்க தூரத்துல கூட ஏதோ ஒரு மண்டபம் மாதிரி ஒண்ணு காட்டுது தெரியுது. ஏதோ அங்க நிறைய புல்லு புல்லு மாதிரி இருக்குல்ல, அது பக்கத்துல கூட தெரியுது. அது என்னன்னு தெரியல, முடிஞ்சா போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வேண்டாம் விட்டுறலாம். ஸோ இந்த வழியா போகணும், வரப்பு வேற வழி இல்லை. வாங்க. நண்டு இருக்கு, இங்க ஒரு நண்டு இருக்கு, உள்ள இருக்கு. வந்து அப்படியே கையை பிடிக்கணுமா எப்படி இருக்கும், வேற மாதிரி இருக்கு. அது இந்த வயல், இந்த காத்து, இந்த நேச்சரை பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் ஆகும் தெரியுமா? அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வார்த்தையே கிடையாது, அந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் அது. இங்க பாருங்க, எல்லா இடத்துலயும் நண்டு நண்டு நோண்டி வச்சிருக்கு. இங்க பாருங்க, செத்து போய் கிடக்கே ஒண்ணு. சரி வாங்க. ஆமா காத்து பயங்கரமா தள்ளுது. ஆமா ஏய் பாத்து நடக்க வர முடியல, செம்மையா வலிக்குது. ஏ வந்தாச்சு. ஏய் செம்ம பெருசுப்பா. இங்க பாருங்க சிவன். நான் அங்கேருந்து பார்த்தப்ப கூட ஏதோ ஓரளவுக்கு சின்ன சிவனா இருக்கும்னு நினைச்சேங்க. ஆனா பார்த்தா நல்ல பெரிய சிவனா தான் இருக்கு. இங்க பாருங்களேன். அப்போ லிங்கத்தடியே எவ்வளவு பெருசு இருக்குன்னா அதுக்கான ஆடு எவ்வளவு பெருசு இருந்திருக்கும், அதை கோயில்ல வச்சு வழிபட்டப்ப அது எவ்வளவு பெரிய சிவபெருமானா இருந்திருக்கும். ஆனா இங்க பாருங்களேன், இப்போதைக்கு நடுவுல வயலுக்கு நடுவுல வச்சிருக்காங்க. ஏய் அங்க பாருங்க, நான் சொன்னேன்ல சில சிலைகள் கூட இருக்குன்னு. அங்க பாருங்களேன், இங்க வாங்க, வரப்புலயே இருக்குங்க. அங்க பாருங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. ஆமா, அந்த காத்து தள்ளி விட்டுரும் போல இருக்கு, அப்படி அடிக்குது பயங்கரமா. ஸோ நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. சின்ன சிலைகள் இருக்குன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஆனா இவ்வளோ பெரிய சிலை இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்க பாருங்களேன், ஐயோ ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சிலைங்க. இங்க பாருங்களேன் எவ்வளோ பெருசுன்னு. எனக்கு தெரிஞ்சு இது மேபி துவாரபாலகரா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இங்க பாருங்க, பெருசாலாம் எந்த ஒரு சேதமுமே இல்லைப்பா, சூப்பரா இருக்கு. அந்த காலு, இந்த சைடு இருக்கக்கூடிய காலு அதுங்க மட்டும்தான் கொஞ்சம் சேதமாயிருக்கு, கை சேதமாயிருக்கு. பட் முகமெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகா அப்படியே இருக்குன்னு சொல்லி சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த பாருங்க இங்க கூட கல்லு கிடக்கு. அங்க ஒரு சிலை இருக்கு, இங்க வாங்க ஒரு நிமிஷம். ஆமா, நெறிஞ்சு முள்ளா கிடக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு சிலை இருக்குப்பா. இது பாருங்க, இங்க பாருங்க, முகம் இங்க இருக்கு. இது பாத்தீங்களா, முகம் இங்க இருக்கு, உடம்பு இங்க இருக்கு. நான் இது எல்லாமே பாருங்களேன் வரப்புலயே இருக்குங்க.
வய உழுவும் போது பவர் டில்லரில் உழுவும் போது கத்தியில் வந்து கல் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு ட்ரிப்பு என்ன பண்ணோம், அதை நோண்டி என்ன கல்லாக இருக்குது நடுப்புற இருக்குன்ட்டு நோண்டி பார்க்கல சிவன் சிலையாக இருந்துச்சு. அதை அப்புறம் நிறுத்தி வச்சு ஒரு 10 வருஷமாக அதை சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணா. நல்லா சக்தியாக விளங்குது. ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு அதை எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தாங்க, எடுக்க முடியலை. ஜேசிபிஎல்லாம் வந்து மாட்டிக்கிடுச்சு. அதான் பாக்கி சிலையெல்லாம் இன்னும் அப்படியே அங்கனே இருக்குது.
இந்த துவாரபாலகர் கிருஷ்ணர், அது அங்க பக்கத்துல இருக்க கிருஷ்ணர் தானே அது?
ம் ஆமாம், தோர பாலகர். இன்னொரு சிலை வந்து அந்த மூலையில் இருக்குது.
ஆமா, அது இல்லாம வேற சிலைகள் அதெல்லாம் கிடைச்சிருக்கா?
நந்தியெல்லாம் இருந்துச்சு. நந்தி இருந்தப்போ அது வந்து அங்கே கோயிலில் கொண்டு தூக்கி வச்சோம். நடுப்புற கிடக்கேன்ட்டு தூக்கி கொண்டு வச்சோம். அது அப்படியே கோயிலில் இருக்குது. கொம்பு போய் 2 நந்தி இருந்துச்சு. கொம்பு போய் அங்கே இருக்குது, பிள்ளையார் கோயிலில் அங்கே நான் வச்சுருக்கோம் கொண்டா. அப்போ விவரம் தெரியாமல் தூக்கி வச்சோம். ஆனால் இப்போ அது அங்கேயே இருக்குது. இப்போ இதை மட்டும் சாமி கும்பிட்டுக்கிட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அப்போ ராஜாக்கள் ஆண்டப்போ அந்த கல்வெட்டில் ஓலைச்சுவடியில் ஆராய்ச்சி தொழில் துறையிலேருந்து பார்த்தாங்க. ஊர் பேர் வந்து காமதேவ மங்கலம். இங்கே ராஜாக்கள் ஆண்டவங்க அந்த பிள்ளையார், அந்த நம்ம பெரிய கோயிலில் வந்து பிள்ளையார் கொண்டு அங்கே வச்சுருக்காங்க. அந்த ஓலைச்சுவடியில் வந்து இருக்குன்னு சொன்னாங்க.
ஸோ இங்கே கேட்ட வரைக்கும் இது இந்த நிலத்தை தோண்டும் போது இந்த சிவபெருமானும் அந்த சுவாமி சிலைகளும் கிடச்சிருந்துருக்கு. நம்ம பார்த்த வரைக்குமே இந்த சிவபெருமானோட அந்த லிங்கம் எவ்வளோ பெருசு இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இவ்வளோ பெரிய சிவலிங்கமும் இவ்வளோ பெரிய சுவாமி சிலைகளும் இங்கே இருக்குது அப்படின்னாக்கா அப்போ எந்த அளவுக்கு பெரிய கோயில் இந்த இடத்துல இருந்து அது மண்ணோட மறைஞ்சு போயிருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே உள்ளவங்க அந்த சுவாமி சிலையை அப்படியே விட்டுறாம எடுத்து நடுவில் வயலுக்கு நடுவில் வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அது வரைக்கும் இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை நிறைய பேருக்கு பகிருங்க. அது மூலியமா இந்த சுவாமி சிலைக்கு வந்துட்டு வேற ஏதாவது தீர்வு கிடைச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.